இயல் 3 வருமுன் காப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வந்த பின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவை நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. இவற்றை விளக்கும் பாடல் ஒன்றை அறிவோம் வாருங்கள். வருமுன் காப்போம் அப்படின்னா நம்மளோட உடல் தூய்மையை பத்தி கவிமணி தேசிக விநாயகம் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். நூல்வெளி. கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தார். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மீகம், கதர் பிறந்த கதை ஆகிய கவிதை நூல்களை இயற்றியுள்ளார். உமர் கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். மலரும் மாலையும் என்னும் நூலிலிருந்து ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. கவிமணி கன்னியாகுமரி மாவட்டத்துல தேரூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு. இவர் 36 ஆண்டுகளா ஆசிரியரா பணியாற்றினார். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மீகம், கதர் பிறந்த கதை ஆகிய கவிதை நூல்களையும் இயற்றியுள்ளார். உமர் கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூல்களையும் படைத்துள்ளார். மலரும் மாலையும் என்னும் நூலிலிருந்து ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. இந்த பாடலை பத்தி நாம பார்க்கலாம். இப்ப கவிமணி தேசிய விநாயகத்தை பத்தி நூல்வெளி அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப பாடலை பார்க்கலாம். இப்ப நுழையும் முன் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வந்த பின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவை நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. இவற்றை விளக்கும் பாடல் ஒன்றை அறிவோம் வாருங்கள். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை நித்தம் நித்தம் பேணுவாயே நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினதும் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மட்டு குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயே, திட்டு முட்டு பட்டிடுவாய் தினமும் பாயில் விழுந்திடுவாய். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, 100 வயது தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. இதை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இதுல சொல்லும் பொருளும் பார்த்தோம்னா, நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, கண்ட வையம் உலகம், பேணுவாயில் பாதுகாத்தல், சுண்ட நன்கு, திட்டுமுட்டு தடுமாற்றம். நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நன்கு. இப்ப இதோட பொருள் பார்க்கலாம். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. உடலில் உறுதி கொண்டவரே இந்த உலகத்துல மகிழ்ச்சி உடையவர். உடலில் உறுதி அற்ற நோயாளிகள் வாழும் இடமும் செல்வமும் இனிய வாழ்வு தரா. சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களிலும் சுகம் உண்டு. நாள்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீடித்த வாழ்வை வாழலாம். உடல்ல எப்பயுமே உறுதியா இருக்கணும். உறுதியா இருந்தோம்னா அதுவே நம்மளோட வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை தேடி கொடுக்கும். உடல்ல உறுதியற்ற இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வுல செல்வமும் இருக்காது, மனசுல